வணக்கம் மக்களே. குழந்தை பிறந்தாலே குழந்தை பராமரிப்பு விஷயத்தில் நகம் வெட்டுறது ஒரு முக்கியமான கடமை. அதை நம்ம பண்ணாமல் விடக்கூடாது. நான் எப்படி பண்ணேன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். நான் இந்த ப்ராடக்டை வாங்கணும்னு முடிவு பண்ண உடனே ஃபஸ்ட்டு ஆன்லைனில் தான் நான் தேடினேன். ஆன்லைனில் பெஸ்ட்டு ப்ரைஸாக எனக்கு கிடச்சிது. ஒன் செவன்ட்டி போட்டிருந்தது, ஆஃபர் ப்ரைஸில் ஒன் ஃபார்ட்டி இருந்தது. இந்த நகை வெட்டி இதோட சேர்த்து நாலு ப்ராடக்ட் வந்து எக்ஸ்ட்ரா வந்திருந்தது. ஆனால் எனக்கு வந்து இது உடனே வேணுன்றதுனால நான் இது வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாமல் நான் பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல்லே நான் வாங்கினேன். ஆனால் இது ஒன்றே ஒன்று இரநூறுபா. நம்ம ஆன்லைனில் வாங்கினோன்னா அஞ்சு நாள் ஆகும் டெலிவரி ஆகிறதுக்கு. அதனால் பாப்பா நகத்தால் பூரிக்கிறா, மூஞ்செல்லாம் காயமாகுது, தூங்க மாட்றா சரியா. அதனால் வந்து நான் வந்து ஆன்லைன்லேயே இதை நான் ஆர்டர் பண்ணலை, நான் வெளியிலே டக்குன்னு வாங்கிட்டேன். வாங்கிட்டு வர சொன்னேன். நான் நான் என்ன யோசித்தேன்னா, ஆன்லைன்லேயே இந்த மாதிரி கிடைக்குதுன்னா இப்போ நம்ம நேராகவும் அது போல் தான் கிடைக்கும், ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் இல்லை முப்பது ரூபா கூட எக்ஸ்ட்ரா இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் அப்படி நினச்சேன். கடைசியில் எனக்கு ஒரே ஒரு ப்ராடக்ட் தான் கிடச்சிது.
இது வந்து நம்ம.
நம்ம வந்து பசங்களுக்கெலாம் வெட்டலாம். இது ஜூம் பண்ணுறதுக்குன்னு ஒன்று தனியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அது ஜூம் பார்த்து பார்த்து நம்ம வெட்டும் போது கண்ணும் வலிக்கும், அது வேஸ்ட்டு தான் அந்த இது ஜூம் பண்ணுறது. நம்ம அப்படி நேராகவே நம்ம பா பாப்பாவை கை பிடிச்சோ இல்லை காலை பிடிச்சோ அழகாக நகத்தை வெட்டிட்டு போயிடலாம். நம்ம இது ஜூம் பண்ணுறதுலாம் வேஸ்ட் எனக்கு. அது பாப்பாவுக்கு நகம் வெட்டி ஒன் வீக் ஆயிடுச்சு. இருந்தாலும் அந்த ஒரு வாரத்தில் நல்லா நகம் வளர்ந்துருச்சு. நம்ம தூக்கும் போதோ இல்லைன்னா அவளே தூங்கும் போதோ நம்ம பூரிக்கிறா, க முகம் கண்ணாண்டை அதெல்லாம் நல்லா பூரிக்கிட்டு ரொம்ப கத்துறா. அதனாலவே வந்து இது நல்ல ப்ராடக்ட் தான், நம்ம வாங்கி வச்சுக்கலாம் இதை. சில பேர் நம்ம வாயாலே கட் பண்ணி எடுத்துடுறாங்க ஃபீட் பண்ணும்போது. அந்த மாதிரி எனக்கு பிடிச்சி நம்மளுக்கு கடிக்க வரல, பயமாக இருக்குது. நம்ம பல்லால் கடிக்கும் போது கையை இழுத்துட்டாலும் நகை எதனா வெட்டிக்குமோ ரொம்ப ஆழமாக, அந்த மாதிரி ஒரு யோசனை. நமக்கே தெரியாமல் வெட்டிட்டாலே அது ரொம்ப எரியுது, லைட்டாக ரத்தம் வரும். அப்போ பாப்பாக்கெலாம் எப்படி இருக்கும்? அதனால ரிஸ்க்லாம் எடுக்காதீங்க. நீங்கள் இந்த மாதிரி நகை வெட்டியே வாங்கிக்கோங்க. பாப்பாவுக்கு நகை வெட்ட போகிறீங்கன்னா முக்கியமாக நல்லா தலைக்கு ஊற்றிட்ட பிறகு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு ஃபீட் பண்ணிவிட்டு அவளை தூங்க வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நல்லா ஃபீட் பண்ணி வயிறுலாம் ரொம்பனதும் அதுக்கப்புறம் நகை வெட்ட ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா அவள் விளாடும் போதோ இல்லை பசியில் இருக்கும் போதோ நீங்கள் கடகடன்னு வெட்ட நினச்சிங்கன்னா அப்போ வந்து ஒழுங்காக காமிக்க மாட்டாங்க.
நான் ரொம்ப பொறுமையாக கேர்ஃபுல்லாக பார்த்து பார்த்து பொறுமையாக வெட்டினேன். நான் இது வெட்ட ஆரம்பித்து ஒரு மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் வெட்டும் போது ரொம்ப லேட்டாச்சு நான் வெட்டுறதுக்கு. ஏன்னா கேர்ஃபுல்லாக பார்த்து பார்த்து சதையில் வெட்டிடுவோமோ அதுமாதிரி பார்த்து பார்த்து நான் வெட்டினேன். அது வெட்ட வெட்ட நம்மளுக்கு வந்து நல்லா பழகுனதுனால நான் கொஞ்சம் ஸ்பீடாகவே வெட்டி முடிச்சிட்டேன். பாப்பாக்காக வார வாரம் செய்கிற விஷயம் ஒன்று இது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவும் பார்த்துட்டு ஒர்க் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.